அனைவருக்கும் வணக்கம். நான் பேச தான் போகிறேன், ஆனால் ரொம்ப நேரம் இல்லை. நிறைய பேர் அண்ணனுடைய அந்த கதை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. அந்த அட்டை படத்தை மட்டும் தான் நான் பேச போகிறேன். நான் காலையிலேயே நானும் வேல்கண்ணனும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது, அண்ணா நீங்கள் என்னென்ன பேச போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் ஒரு மூணு லிஸ்டிங் சொன்னார், இந்த டாப்பிக்கில் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னார். நீடா அப்படின்னாரு. நான் ஜஸ்ட் அட்டைப்படம் மட்டும் தான் பேச போகிறேன் அப்படின்னாரு. அந்த புத்தகம் கொஞ்சம், இந்த புத்தகத்துடைய அட்டைப்படத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா? இது சம்மந்தமாக நமக்கு யாராவது இந்த படம் என்ன அப்படின்றது யாருக்காவது தெரியுமா? ஜஸ்ட் ஒரு ஆமாம், என்ன கேட்டுடுச்சுன்னா பின்னாடி இருந்ததானே நீங்களும் சொன்னாங்க, ரெண்டு பேர் சொன்னீங்க. இந்த அட்டைப்படம் என்பது, அந்த அட்டைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த படம் தர்வேஷ்களை குறிக்கக்கூடிய ஒரு படம். தர்வேஷ்கள் அப்படின்னு சொன்னால் மௌலானா ஜலாலுதீன் ரூமி அவர்களுடைய சீடர்களை குறிக்கக்கூடிய தர்வேஷ்கள், அவர்கள் சூஃபிக்கள். இந்த தர்வேஷ்களுக்கு சுழலும் தர்வேஷ்கள், வேர்லிங் தர்வேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரூமி அவர்களின் மறைவுக்கு பிறகு அவர்களை ரூமியை சீடர்களாக ஏற்று இந்த தர்வேஷுகள் ஒரு கூட்டமாக இணைந்தார்கள். இந்த தர்வேஷுகள் இவர்களுக்கு ஒரு முறைமை உண்டு. என்ன முறைமை என்று சொன்னால், அந்த முறைமை தான் நம்மளுடைய இசையமைப்பாளர் ஏ ரஹ்மான் அவர்கள் தன்னுடைய குவாஜா மேரே குவாஜா பாடலிலே ஒரு ஃபியூஷனாக, அதாவது குவாஜா மொயினுதீன் சிஷ்டியை அவருடைய, அவரும் ஒரு சூஃபி, அந்த சூஃபியையும் ரூமியினுடைய இந்த தர்வேஷ்களும் இணைத்து நடுவிலே இந்த தர்வேஷ்கள் ஆடுவார்கள். இந்த தர்வேஷ்கள் ஆடக்கூடிய முறை என்பது இப்படி சுழன்று இந்த யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய இந்த அண்டம் பேரண்டத்திலே ஒரு ஒரு துகளாக இவர்களும் இணைந்து கொள்வதற்கான ஒரு வழியாக அந்த தர்வேஷ்கள் சுழல்கிறார்கள். அந்த சுழலும் நேரத்திலே சமா எனக்கூடிய ஒரு இசையை வந்து அவர்கள் உபயோகிப்பாங்க. இந்த படம் இந்த கதைகளுக்கு ஏன் வைக்கணும் அப்படின்னு நான் அண்ணங்கிட்ட கேட்குறேன். அண்ணா, எதனால தர்வேஷ்களை வச்சிங்க அப்படின்னு கேட்டேன். ஏன் அப்படின்னா, சமீப காலமாக நான் ஒரு நான்கு ஆண்டுகளாகவே இந்த சூஃபி இலக்கியங்கள் சார்ந்து, எப்படி தமிழ் மரபுல சித்தர் மரபு ஒன்று இருக்கோ, இஸ்லாமியத்தில் சூஃபி மரபு என்று ஒன்று இருக்குது. அந்த சூஃபி மரபுல பல்வேறு தரிகாக்களை கொண்டிருக்கக்கூடிய முறைமைகள் உண்டு. சூஃபி என்பது ஒன்றும் இல்லை, அந்த சித்தர் மரபை போல இறைவனை இறைவனாக பார்க்காமல் இறைவனை நண்பனாக பார்க்கக்கூடிய முறைமைகளைத்தான் சூஃபிகள் என்று சொல்கிறாங்க. அதில் இந்த சூஃபிகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மைவாதம் பேசுவாங்க. என்னன்னா, இது வந்து ஷிர்கு, அவர்கள் வந்து தர்காவை வழிபடக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு தூய்மைவாதம் பேசுவாங்க. ஆனால் அவர்கள் பேரறிஞர்களாக இருந்திருக்கிறாங்க.
அப்படியான ஒரு பேரறிஞர், மகா கவியாக, பெருங்கவியாக இருந்த ஜலாலுதீன் ரூமி கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் வரிகள் எழுதக்கூடிய ரூமியினுடைய தர்வேஷ்களை அவருக்கு அவர் வைக்கணும்னு அட்டைப்படத்தில் தோணி இருக்குல்ல. அந்த தர்வேஷ்கள் எளிமையானவர்கள். அந்த தர்வேஷ்கள் இடத்துல ஒரு வார்த்தை சொல்றாங்க, தர்வேஷ்கள் சூஃபிகள் இடத்துல, மௌனம். மௌனம் என்பது மௌனம் ஏனெனில் இறையருள். நம்ம அமைதியா இருக்கோம்ல, அது ஒரு இறையருள். அப்போ அந்த மௌனம் என்பது ஒரு மனிதன், ஒரு சூஃபி, ஒரு தர்வேஷ், அவன் தனக்குள்ளாக அவன் தன்னுடைய இறைவனிடத்தில் பேசக்கொள்ளக்கூடிய ஒரு முறை. அப்படி மௌனமாக ஷானன் எந்த விதமான வெளியில எந்த இதுவுமே இல்லை, அமைதியாக அவர் பார்த்தா இருந்தார். அவருக்கு அவருக்கு அவருடைய அன்றாட வாழ்க்கை அது கதையாகுது, கதை ஆகாம போச்சு, அது சிறுகதை, அது சிறுகதை இல்லை, அதெல்லாம் இல்லாமல் தனக்கு தோன்றிய விஷயங்களை அவர் ஒரு கதையாக எழுதி ரொம்ப மௌனமாக ஒரு தர்வேஷை போல, நான் சொல்றது அதிகமாக கூட இருக்கலாம், ஆனால் எழுதுறதுக்கு ஆள் யார் இருக்காங்க? நீங்கள் இஸ்லாமியர்களுடைய பட்டியல் நீங்கள் போட்டு பாருங்களேன், எழுத்தாளர்களுடைய பட்டியலை. முகமது மீ அதான் மீ மீரான் மைதீன் என்ன இருக்கிறாரு, அப்புறம் வந்து நம்ம கலந்தை பீர் முகமது இருக்கிறாரு, அப்புறம் கீரனூர் ஜாகிர் ராஜா இருக்கிறாரு. இப்படியான லிஸ்டிங்ஸில் தான் போகணும் தவிர ரொம்ப குறைவு. அதுவும் குறிப்பிட்டு திருவண்ணாமலை மாதிரியான ஒரு ஒரு இடத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு இடத்துல முக்கியமாக இருக்கும் பொழுது நான் ஷாத காதர் ஷா அண்ணன் அவர்களை ஒரு எளிமையான தர்வேஷாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்படியாகத்தான் அவருடைய கதைகள் மிக எளிமையான மனிதர்களை சார்ந்து இருக்கக்கூடிய கதைகளாக இருக்கிற இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக ஒரே ஒரு கம்மி கவிதையோடு மட்டும் நான் இந்த இடத்தை வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால் தர்வேஷா முன்னாடி வச்சுட்டாருன்னா ரூமியை சொல்லலைன்னா தப்பாக போயிடும். வாருங்கள் வாருங்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அலைந்து திரிபவரோ, சிலை வணங்கியோ, தீ வணங்கியோ, கொடுத்த வாக்கை ஆயிரம் முறை முறித்தவரோ, யாராக இருந்தாலும் சரி, எமது வண்டியில் ஏறிக்கொள்ளுங்கள். இது அவநம்பிக்கை வண்டி அல்ல. அதே போலத்தான் இந்த கதைகளும் அவநம்பிக்கையை அளிக்கக்கூடிய கதைகள் அல்ல. கதையை எழுதிய அவருக்கு என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.